ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமையிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்ற இந்த நாளிலே நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு தங்குவதாக. பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கையிலே யோசுவா அவர்கள் மக்களிடம் மிகவும் நன்றாக கூறுகின்றார். ஆண்டவருக்கு அஞ்சி உண்மையோடும் நேர்மையோடும் ஊழியம் செய்யுங்கள் என்று யோசுவா இறைவாக்கினர் மிகவும் அழகாக விடுப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, இதை எதை குறிப்பிடுகின்றது என்று பார்க்கையிலே நம்மிடையே இருக்கின்ற அந்த தெய்வ பக்தியானது இன்னும் ஆழமாக வளர வேண்டும் என்று யோசுவா தன்னுடைய மக்களுக்கு போதிக்கின்றார். நாம் நம்முடைய இல்லங்களிலே சென்று பார்க்கின்றோம். நாம் எவ்வாறு தெய்வ பக்தி உள்ளவர்களாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஒரு சில குடும்பங்களுக்கு நாம் செல்கின்ற போது இது கிறிஸ்துவர்கள் வீடுதானா என்று கேட்கின்ற அளவுக்கு இருக்கின்றது. அங்கே சென்று பார்த்தால் அனைத்து படங்களும் இருக்கின்றன. அங்கே நம்முடைய ஒரு மாதா படமோ அல்லது இயேசு படமோ இருப்பதாக நாம் காண்பது கிடையாது. அதே போன்றுதான் இந்த இஸ்ராயேல் மக்கள் போலி தெய்வங்களை அனைத்தும் வழிபட்டு கொண்டிருந்தன. அவர்கள் உண்மையான கடவுளை மறந்து, அந்த மன்னாவை கொடுத்த கடவுளை மறந்து அவர்கள் போலி தெய்வங்களை வழிபட்டு கொண்டிருந்தனர். ஆனால் யோசுவா அவர்களிடம், நீங்கள் தெய்வ பக்தியோடு இருங்கள், ஆண்டவர் ஒருவருக்கே ஊழியம் புரியுங்கள், ஆண்டவரோடு நேர்மையோடும் உண்மையோடும் நீதியோடும் செயல்படுங்கள் என்று அவர்களுக்கு அழைப்பினை விடுப்பதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையோடும் நேர்மையோடும் முதலிலே தெய்வ பக்தியோடு இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தெய்வ பக்தியை நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்பிக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகள் மீது கை வைத்து தொட்டு ஆசீர்வதிப்பதை நாம் பார்க்கின்றோம். சிறு பிள்ளைகளை தடுக்க வேண்டாம், அவர்களை அதட்டாதீர்கள், அவர்களை என்னிடம் வரவிடுங்கள் என்று மிகவும் அழகாக சொல்லுகின்றார். லூக்கா நற்செய்தியிலே நேற்றைய நற்செய்தியிலே நாம் பார்த்தோம். அன்னை கன்னிமரியா அவர்கள் எலிசபெத்தை வாழ்த்தியவுடன் அவருடைய வயிற்றில் இருக்கின்ற குழந்தையானது மகிழ்ச்சியால் துள்ளிற்று. அன்னை கன்னிமரியாள் கூறிய வார்த்தையானது அந்த வார்த்தையாலே ஒரு குழந்தையை மகிழ்ச்சிப்படுத்துகின்றது. அந்த வார்த்தையாலே அந்த குழந்தையானவள் ஆசீர்வதிக்கப்படுகின்றார். அந்த வார்த்தையாலே அந்த குழந்தையால் கேட்கப்படுகின்றது. பிரியமானவர்களே, இன்று நாம் இயேசு பெருமான் அவர்கள் சிறு பிள்ளைகளை தொடுகின்றார், அவர்களை ஆசீர்வதிக்கின்றார், அவர்களை புனிதப்படுத்துகின்றார், அவர்களை தெய்வ பக்தியிலே சிறு வயதிலிருந்தே வளர வேண்டும் என்று ஆசிக்கின்றார். தாகூர் ஒரு முறை ஜப்பான் தேசத்திற்காக அங்கே உரையாற்ற செல்லுகின்றார். இவ்வாறாக சென்ற தாகூர் அவர்கள் அவருடைய நண்பர் ஜப்பானிலே அவருடைய வீட்டுக்கு வரவேற்கின்றார். தாகூர் சென்றவுடன் அந்த வீட்டிலே ஏற்பாடானது செய்யப்பட்டிருந்தது. அங்கே தாகூர் அவர்கள் தன்னுடைய கவிதையை வாசிக்க தொடங்கினார். அங்கிருந்து மக்கள் அனைவரும் அவருடைய கவிதையை ரசித்து ஆழ்ந்த நிலையில் இருக்கின்றார்கள். அப்போது ஒரு சிறு குழந்தையானவள் இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டிருக்கின்றார். இதை பார்த்த தாகூர் அவர்கள் தன்னுடைய கவிதை வாசிப்பதை நிறுத்தி விடுகின்றார். அங்கே அமைதியாக இருக்கின்றது. அப்போது அங்கிருந்த மக்கள் அனைவரும் இந்த குழந்தையை வெளியேற்ற முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் தாகூர் சொல்லுகின்றார், வேண்டாம், விடுங்கள், இந்த குழந்தையானவள் இயற்கை இறைவனோடு விளையாடி கொண்டிருக்கின்றார். இந்த குழந்தையிடம் நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கின்றேன். ஆகவே அந்த குழந்தையை தடுக்காதீர்கள். அவர் இறைவனோடு உரையாடி கொண்டிருக்கின்றார், இறைவனோடு அன்போடு பேசி கொண்டிருக்கின்றார். ஆக நான் நிறைய அந்த குழந்தையிடம் கற்றுக்கொண்டிருக்கின்றேன். ஆகவே அந்த குழந்தையை விளையாட விடுங்கள் என்று சொன்னாராம். பிரியமானவர்களே பிரியமானவர்களே இன்று ஒவ்வொரு குழந்தையும் ஒரு வானதூதர் போன்று நம்முடைய மத்தியிலே இருக்கின்றார்கள். அந்த குழந்தையை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், என்னிடம் வரவிடுங்கள், நான் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும், அவர்கள் எனக்கு உரியவர்கள், அவர்களை தடுக்க வேண்டாம் என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இன்று நாம் நம்முடைய பிள்ளைகளை சிறு வயதிலிருந்து படிங்கள் படிங்கள் என்று பள்ளிக்கு அனுப்புகின்றோம். ஆனால் அவர்களை ஆலயத்திற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு தெய்வ பக்தியை நாம் கொடுக்கின்றோமா என்று சற்று சிந்தித்து பார்க்க நான் உங்களுக்கு அழைப்பினை விடுக்கின்றேன். ஆகவே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு இறைவன் மீதும் தெய்வன் மீதும் பக்தி கொள்ள அவர்களுக்கு நாம் இப்பிருந்தே கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அவர்கள் வாழ்க்கையிலே எதிர்காலத்திலே நல்ல ஒரு சிறப்பு மகனாக மகளாக இந்த சமுதாயத்திலே வளர்வார்கள் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். அன்னை கன்னிமரியாள் பாத்திமா அன்னையின் அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களிலும் உங்கள் குடும்பங்களிலும் தங்குவதாக. ஆமேன்.